வணக்கம். உலக பட்டினி தினத்தை முன்னிட்டு கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரத்தில் நடிகர் விஜய் அவர்களின் கட்சியினர் அன்னதானம். தலைவரின் சொல்லை தட்ட மாட்டோம், அவர் கண்ணை அசைத்தால் நாங்கள் விண்ணையே அசைப்போம் என்ற முழக்கத்துடன் உலக பட்டினி தினமான மே 28ஆம் தேதியை முன்னிட்டு அன்னதானம் வழங்கி கொண்டாடிய சங்கராபுரம் சட்டமன்ற வெற்றி கழக நிர்வாகிகள். இன்று தமிழ்திரை உலகில் உச்சபட்ச ஸ்டார் நட்சத்திரமாக விளங்கி வருபவர் நடிகர் விஜய். இவருக்கு தமிழகம் முழுவதும் லட்சக்கணக்கான ரசிகர்களிருந்து வரும் நிலையில் அரசியலிலிறங்கி தமிழக மக்களுக்கு சேவையாற்றிட வேண்டுமென விரும்பிய அவர் சமீபத்தில் தமிழக வெற்றி கழகம் என்ற அரசியல் கட்சியை தொடங்கினார். தொடங்கிய ஒரே நாளில் 30 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் உறுப்பினர்களாக சேர்ந்தது தமிழக அரசியலில் பெரும் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. இந்நிலையில் இன்று உலக பட்டினி தினத்தை முன்னிட்டு தமிழக வெற்றிக்கழக தலைவர் விஜய் பட்டினியில்லா உலகத்தை படைப்போம் என்று தனது கழக உடன்பிறப்புகளுக்கு அறிக்கை வெளியிட்டதன் அடிப்படையில் கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே உள்ள மயிலம்பாறையில் ஒன்றிய தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக பொதுச் செயலாளர் புஷ்யானந்த், மாவட்ட தலைவர் பரணி பாலாஜி இவர்களின் வழிகாட்டுதலோடு சங்கராபுரம் ஒன்றிய இளைஞர் அணி தலைவர் அஜய் சந்துரு தலைமையில் கழக தலைவருக்கு வாழ்த்து தெரிவித்து உணர்ச்சி பொங்க நன்றி கூறி பொது மக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். சங்கராபுரம் தாலுகா செய்தியாளர் நூர் முகமது.